தமிழக பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்கிறது தான் இன்றைய நாளோட மாநிலத்தின் டாப் நியூஸாக இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நிறைய அறிவிப்புகள் சட்டமன்றத்தில் வெளியிடப்பட்டாலும் அதில் டாப் 10 அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்த்துடலாம். அந்த வகையில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செஞ்சீங்கன்னா 1% பதிவு கட்டணம் குறைப்பு. அடுத்ததா நவீன வசதிகளோட சென்னைக்கு பக்கத்திலேயே கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் நிர்ணயிக்கப்பட இருக்கிறது. அடுத்ததா நிலமற்ற ஏழை குடும்பங்களுக்கு மேலும் 5 லட்சம் வீட்டுமனை பட்டாக்களை வழங்க இருக்காங்க. அடுத்ததா பெற்றோரை இழந்த 50,000 குழந்தைங்களுக்கு தலா 2,000 ரூபாய் மாசம் மாசம் உதவித்தொகையும் வழங்க இருக்காங்க. அடுத்து அரசு ஊழியர்களுக்கு 1 கோடி ரூபாயில விபத்து காப்பீடும் அதோட பல்வேறு சலுகைகளும் வழங்க இருக்கிறது. அடுத்ததாக அடுத்த 2 வருஷத்துல 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப்போ இல்லைன்னா டேப்லெட்டோ வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க சென்னையை அதிகம் பாதிக்கக்கூடிய மழைக்காலங்கள்ல இந்த வெள்ள நீர் இருக்கு இல்லையா, அதை சேமிக்க சென்னையில கோவளம் பக்கத்துல 6வது நீர்த்தேக்கம் ஒன்றும் அமைக்க இருப்பதா சொல்லியிருக்காங்க. அப்படியே ராமேஸ்வரத்துல புதிய விமான நிலையம் அமைக்கப்பட இருப்பதாகவும் மற்ற விமான நிலையங்களும் மேம்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பா டிசம்பர்ல பூந்தமல்லி போரூர் இடையேயான மெட்ரோ சேவை பயன்பாட்டிற்கு வரும்னு அறிவிச்சிருக்காங்க. இறுதியா திருவான்மியூர்ல இருந்து உத்தண்டி வரைக்கும் 14 கிலோமீட்டருக்கு 4 வழித்தட உயர்மட்ட சாலை பணிகள் நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பட்ஜெட் பத்தி அமைச்சர் தங்கம் தென்னரசு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பா எந்த மாதிரியான நெருக்கடி சூழல் வந்தாலும் தமிழகத்துல இருமொழி கொள்கையை விட்டுத்தர மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.